புகாரி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் ஹுதேபியாவுக்கு போனான் உம்ரா செய்யல தடுத்து நிறுத்தப்பட்டு அங்க ஒரு ஒப்பந்தம் கைச்சா திறப்பட்டது பெரியோர் மலை ஒன்று நான் சொல்றது சகில் புகாரிலே சல்லா சுபகு தொழுதுன்னு சொன்னாங்க அல்லாஹ் எனக்கு ஒரு தகவல் ஒன் அனுப்பிக்கிறான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டான்

ஒரு கூட்டம் பூமியில ஆகிட்டாங்க ஈமானை ஸ்ட்ரோங் ஆக்கிட்டாங்க இன்னொரு கூட்டம் ஈமானை பறி கொடுத்துட்டாங்க அது எப்படி யாரெல்லாம் இந்த மலை எங்கதை ரப்புடைய அருளால பெஞ்சுதுன்னு சொன்னாங்களோ அவங்க ரப்பை ஈமான் கொண்டாங்க நட்சத்திரங்கள கோள்களை தாளமுக்கத்தை அது எல்லாத்தையும் மறந்துட்டாங்க டேய் நாசிகம் பேசுறது என்ன இயற்கையின் இயற்கையின் கோரம் படிச்சவர்கள் பேசுறாங்க இயற்கை வாய உப்பு தண்ணியால கழுவணும் இயற்கை பேசுறது இயற்கை ஒன்றில் உலகத்தில் அது நாஸ்தி கண்ட பேச்சு அல்லாவுடைய செயல்தா உலகத்தில் இருக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே சல்லாஹுடைய சொன்னாங்க அப்படி சொன்னவங்க ஈமாந்தாரி ஆகிட்டாங்க கோள்களையும் அதையும் இதையும் எல்லாத்தையும் மறுத்துட்டாங்க யாரெல்லாம் இந்த நட்சத்திரம் வந்ததால அல்லது வானத்தில் இருந்த இந்த தாள முக்கம் ஏற்பட்டதால அதானதான் மழை வந்துச்சு என்று சொன்னாங்களோ அவங்க கோள்களை நம்பிட்டாங்க என்ன மறுத்துட்டாங்க கோள்களை நம்பிட்டாங்க அல்லது மேகத்தை நம்பிட்டாங்க என்ன மறுத்துட்டாங்க இமாம் நவி ரஹமதுல்ல சொல்றாங்க ஒரு மனிதன் இப்படி சொல்றாரு அல்லாத மலையை பொறிய வச்சான் ஆனால் இந்த மேகம் அதுக்கு அடையாளமாக வந்துச்சு என்று சொன்னா அவருடைய ஈமான் பறிபோரல்ல ஆனாலும் அந்த வார்த்தையை பாவிக்கிறது மக்ருகா ஏ ஈமானுடைய அடையாளத்தை இல்லாமக்கிற பேச்சது செந்தமா செந்த வாரம் எத்தனை பேர் கதைச்சி இப்போ மதையை வச்சு எங்களை ரசூலுல்லா இஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிப்பான் ஈமான சரி பண்ணுவோம்